விஜய் டிவியில் 5 வருஷத்துக்கு மேலே ஒளிபரப்பாகி வரும் Pandian Stores Season 1 வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை, அதாவது 28ஆம் தேதியோட முடிய போகுதுங்க இந்த மாதம். ஸோ அதுக்கு அடுத்த வாரமே 30ஆம் தேதியே Pandian Stores Season 2வை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த சீரியலோட கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு 3 ஆண் குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அந்த 3 பசங்களும் அப்பா பேச்சை கேட்டு தான் அப்படியே வளர்ந்துக்கிட்டு வராங்க. அப்பா வாங்கி கொடுக்குற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஸோ அப்பா சொல்கிறத தான் அவங்க 3 பேருமே வேத வாக்காக எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க அப்பாவுக்கு முன்னாடி தான் அப்படி நடிக்கிறாங்க. ஸோ வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா என்ன இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மனசுக்குள்ளே எண்ணோட்டம் இருக்குது. ஸோ இப்போ ஊருக்குள்ளே என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த 3 பிள்ளைங்க அப்பா பேச்சை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கல்யாணம் ஆணுச்சுன்னா அதுக்கப்புறம் அப்பா பேச்சை கேட்பாங்களா, பொண்டாட்டி பேச்சை தானே கேட்பாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு வராங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கல்யாணம் ஆனாலும் என் 3 மருமகளும் என் பேச்சை தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அப்படி வராது, சீரியல்னாவே பிரச்சனையை தான் கொண்டு வருவாங்க. ஸோ அது மாதிரி தான் சீரியல் போக போகுது. சீசன் 1 ரொம்பவுமே ஹிட் ஆனிச்சு. சீசன் 2 எப்படி போக போகுது அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள்.